தலைப்பு தி போட்டோ கிரியேஷன் புகைப்பட நாடகம் பக்கம் விலை ஊசியின் காது எனப்படும் நுழைவாயில் வியாபாரமாகி போன மதம் ராஜ்யத்தின் கணங்கள் வேண்டி கேட்டுக்கொள்ளுதல் ராஜ்ஜியத்திற்கான பாதை கடினமானதும் இடுக்கமானதுமாயிருக்கிறது என்றும் சுயத்தை வெறுப்பதும் சிலுவையை சுமப்பதும் இயேசுவின் சீஷராக இருப்பதற்கான விலை என்றும் வேதாகமம் உறுதியாக நமக்கு சொல்லுகின்றது இவ்வாறு வாக்குத்தத்தங்கள் சீஷருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதையும் விசுவாசமோ அல்லது சுயத்தை பலி செலுத்துவதோ இல்லாமல் நலமானதை மட்டும் செய்ய முயற்சிக்கும் அனைவருக்கும் வைக்கப்படவில்லை என்பதையும் குறித்து அனைகர் ஆச்சரியப்படலாம் ஐஸ்வர்யவான்கள் ராஜ்யத்தில் பங்கடைவதற்கு தயாராக வேண்டுமானால் அவர்கள் தங்கள் ஐஸ்வர்யத்தை எப்படி இறக்கி வைத்துவிட வேண்டும் என்பதை ஊசியின் காது வழியாக ஒட்டகம் நுழைகின்ற ஓமையானது விளக்குகின்றது பெரிய நுழைவாசலின் ஓரத்தில் இருக்கும் சிறிய வாசலே ஊசியின் காது என்று அழைக்கப்பட்டது தேவன் தாம் மிகவும் விசேஷமாய் தெரிந்து கொள்ளும் ஒரு சிறிய வகுப்பாருக்கே இந்த மகிமைக்குரிய ஸ்தானத்தை கொடுக்க விரும்புகிறபடியால் ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதில் கஷ்டங்கள் இருக்கும் என்று வேதமானவர் தெரிவிக்கிறார்கள் பரிசுத்தவான்களுக்குரிய குணங்கள் உள்ளவர்கள் மட்டுமே ராஜ்யத்திற்கான வாய்ப்பினை பெற்றுக் கொள்வதற்கு ஏதுவாக சோதனைகளை மிகவும் கடுமையானதாக வைத்திருக்கிறார் இயேசுவிடம் ஒரு வாலிபன் வந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அப்போது அவர் அவனுக்கு நியாய பிரமாணத்தை சுட்டிக்காட்டினார் இதனை கை கொள்ளும் எந்த ஒரு யூதனுக்கும் நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று வாக்களிக்கப்பட்டிருந்தது அதற்கு அந்த வாலிபன் தன்னால் முடிந்த அளவிற்கு அதை கைக்கொள்வதாகவும் இருப்பினும் தான் மறித்துக் கொண்டிருப்பதாகவும் பதிலளித்தான் அவனது நல்ல முயற்சிக்காக இயேசு அவனை அன்பு கூர்ந்தார் ஆகவே தமது சீஷனாக இருந்து சுயத்தை பலி செலுத்தினால் நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று புதியதொரு வழியை அவனுக்கு சுட்டிக்காட்டினார் இதோடு கூட இயேசுவின் மகிமை கனம் அழியாமையில் உடன் சுதந்திரவாளியாகும் வாய்ப்பும் அவனுக்கு இருந்தது மார்க் பத்தாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள் ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இயேசுவுக்கு அன்பாய் இருந்த இரண்டு சீஷர் அவரிடம் வந்து அவர் தமது ராஜ்யத்தின் சிங்காசனத்தில் அமரும் போது நாங்களும் அவருக்கு அருகில் அமர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அதற்கு போதகர் தேவனுக்கு சித்தமானால் சுயத்தை வெறுத்தல் சுயத்தை பலி செலுத்துதல் அவமானம் மற்றும் இகழ்ச்சி எனும் நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் சுயசித்தத்தை வெறுத்து பூமிக்குரிய எல்லா உரிமைகளிலிருந்தும் முழுவதுமாய் விலக்கி இருக்கும் என்னுடைய மரணத்திற்குள்ளான ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா உங்களை குறித்த தேவ திட்டம் இப்படியாக இருக்கும் பட்சத்தில் அதில் பங்கடைவதற்கு உங்களுக்கு விருப்பமா என்று கேட்டார் மத்தே இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் மார்க் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள் அந்த அன்பான சீஷரோ எஜமானருடைய உதவியோடு தாங்கள் எதற்கும் தயாராக இருப்பதாக பதிலளித்தார்கள் தாமே உதவிகளையும் ஒழுங்கு செய்வதாகவும் எந்த உண்மையுள்ளவராக இருந்தால் ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுவார்கள் என்றும் அவர்களுக்கு உறுதியளித்தார் நமக்கும் கூட உறுதியளிக்கிறார் ஆனால் கொடுக்கப்படும் கனமும் மகிமையும் கிருபையினால் தீர்மானிக்கப்படாமல் நீதியினாலே தீர்மானிக்கப்படும் மத்திய இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம்